சூரியன் கார்த்திகை நட்சத்திரம். சூரியன் கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் இருந்தால், சூரியன் கார்த்திகை இரண்டாம் பாதத்தில் இருந்தால், சூரியன் கார்த்திகை மூன்றாம் பாதத்தில் இருந்தால், சூரியன் கார்த்திகை நான்காம் பாதத்தில் இருந்தால், இந்த நான்கு பாதத்திலும் நிற்கும்போது கொடுக்கூடிய நற்பலன்கள் என்ன மற்றும் கெடுபலன்கள் என்ன என்பதை இந்த வீடியோவில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சூரியன் கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். சூரியன் இந்த பாதத்தில் நல்ல கிரக சேர்க்கை பெற்றிருந்தால் உங்களுக்கு அநேக குழந்தைகள் பிறக்கும். ஆனால் நீங்கள் ஏழை ஆவீர்கள். உங்களுக்கு ஜோதிடம் அதோடு சம்பந்தப்பட்ட மற்ற விஷயங்களை படிப்பதில் ஆர்வம் அதிகம். கண் பார்வையில் கோளாறு உண்டு. அதிகமாக உணவருந்தும் சாப்பாட்டுப் பிரியர்கள். தீ விபத்தில் மாட்டிக்கொள்வீர்கள்.
சூரியன் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம். சூரியன் இந்த பாதத்தில் இருந்தால் நீண்ட ஆயுளும் குழந்தைகளால் சந்தோஷமும் நடுத்தர வயதிற்கு பின் செல்வம் சேருவதும் நிகழும். உங்களுக்கு மனோபலம் வியக்கத்தக்க வகையில் மிக அதிகம். ஆன்மீகத்தில் ஆழ்ந்த ஈடுபாடு பெற்று பூசாரி குருக்கள் ஆவீர்கள். இல்லையேல் சங்கீத ஆர்வம் ஸ்பெகுலேஷயத்தில் ஈடுபாடு இருக்கும். நீங்கள் கம்பவுண்டர், நர்ஸ் இது பணியில் இருப்பீர்கள். சூரியன் கார்த்திகை நட்சத்திரம் மூன்றாம் பாதம். மிகச்சிறிய வயதில் குழந்தை பருவத்தில் அரிஷ்டம் எனப்படும் நாசுக்கான உடல் நலக்குறைவு இருக்கும். சில இயற்கைக்கு விரோதமான நோய்களால் பீடிக்கப்படுவீர்கள். அதனால் உங்களுடைய கல்வி பாதிக்கப்படும். அநேக பயணங்கள் ஏற்படும். நாடோடி போல் ஓரிடத்திலிருந்து ஓரிடமாக அலைந்து திரிவீர்கள். நீங்கள் உயர்வீர்கள்.
சூரியன் கார்த்திகை நட்சத்திரம் நான்காம் பாதம். வேறு நல்ல கிரக பார்வை ஜாதகத்தில் இல்லாவிட்டால் உங்கள் தேக சௌக்கியம் பலமாக பாதிக்கப்படும். குரூரமான சுபாவத்தை உடையவர்களாக இருந்து குடும்பத்தினரிடம் தன் கடமைகளை நிறைவேற்ற மாட்டீர்கள். ஜலசம்பந்தமான நோய்கள் உங்களை அணுகக்கூடும். உங்கள் ஜாதகத்தில் சூரியன் எந்த பாதத்தில் இருக்கிறார் என்பதையும் அவர் கொடுக்கும் நற்பலன் என்ன என்பதையும் இந்த நிகழ்வு ஜாதகருக்கு எப்போது நிகழும் என்பதையும் கீழே உள்ள இணையதளத்தில் பார்க்கலாம்.